வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, தனிமையை நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னை தேடி ஒரு புதிய உறவை உன்னுடைய வாழ்க்கையில் வரவழைக்க உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று உன் முன்னால் கொண்டு வந்து சேர்த்திட இந்த கந்தன் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எதுவென்றாலுமே அப்பனின் துணை கொண்டு இந்த வாழ்க்கையின் உனக்கான வெற்றியை உறுதி செய்ய நீ நினைக்கும் நேரம் எந்த இடத்திலும் நான் உன்னை கைவிட்டு விடுவேனா என்ன? எவ்வளவு பெரிய சோதனைகள் இருந்தாலும் அங்கே உனக்கு கை கொடுக்க நான் வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். உனக்காக எப்பொழுதும் கந்தனின் அன்பு உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். மனமுருகி என் பிள்ளை, நீ வேண்டி நிற்கின்ற இந்த நேரம் எல்லாமுமே உன் வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக கிடைக்கப் போவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நாம் மனமுடைந்து கண்ணீர் சிந்துகின்ற நிலை எப்பொழுது வரும், நாம் எப்பொழுது கண்கலங்கி நிற்போம் என்றுதானே சுற்றி இருக்கின்ற சூழ்நிலைகள் எல்லாம் காத்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அதற்கான வாய்ப்புகளை கொடுத்து விடாமல், அதற்கான தருணங்களை உருவாக்கி விடாமல், எப்பொழுதும் நீயாக இந்த வாழ்க்கையில் நின்று உனக்கான நம்பிக்கையினால் எல்லா விஷயங்களையும் பெற்றிட நீ துணிந்து நிற்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் நான் பட்டது எல்லாம் போதும் என்று சொல்லி என் பிள்ளை நீ வெதும்பி நின்றதையெல்லாம் நிறுத்திவிடு. இனிமேல் வரக்கூடிய நேரங்களை எல்லாம் நீ உன் வசமாக்கிட வேண்டிய துணிச்சல் உனக்குள் வரவேண்டிய காலம் வந்துவிட்டது. மனதார நாம் எதை யோசிக்கிறோமோ அது நம் வாழ்க்கையாக மாற வேண்டும். மனதார எந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று நாம் சிந்திக்கிறோமோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையாக நிச்சயமாக நிற்க வேண்டும். கலங்காமல் நின்றால் வாழ்க்கையில் வெற்றி என்பது உனக்கு உறுதியாக கிடைக்கும். தயங்காமல் நின்றால் இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு நிரந்தரமானதாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி, இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு தந்திட்ட எல்லா விஷயங்களையும் மீண்டும் சரிபடுத்தி கொடுக்க வேண்டிய நேரம் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். யாரும் இல்லை, எவரும் இல்லை, நான் தனியாக இருக்கிறேன் என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருப்பதை விட யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் நான் இருப்பேன். என் வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் இருந்து என் வாழ்க்கையை நல்லபடியாக நடத்துவேன் என்ற ஒரு எண்ணம் உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும் அல்லவா? இந்த சூழ்நிலைகளை நீ உன் வசமாக்கிட துணிந்து வர வேண்டும். இந்த நிலைகளை எல்லாம் உன்னுடையதாக மாற்றிவிட நீ தயங்காமல் இருக்க வேண்டும். கலங்காமல் நிற்கின்ற பிள்ளைகள் தன்னோடு இருக்கின்றவர்கள் யார், தனக்கு உறுதுணையாக இருப்பவர்கள் யார் என்பதனை நிச்சயமாக அடையாளம் கண்டுகொள்வார்கள். எதையுமே சரியாக யோசிக்க முடியாமல், எந்த ஒரு விஷயத்தையுமே சரியாக உணர்ந்திட முடியாமல், எதற்கும் குழப்பம் என்று இருப்பவர்கள் இந்த வாழ்க்கையில் எவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும் அதையெல்லாம் எப்பொழுதுமே கவனத்தில் கொள்ளாமல் வருந்தியும் வேதனைப்பட்டும் தான் நிற்பார்கள் என்பதனை நீ மறக்காதே. நம்பிக்கை கொண்ட வாழ்க்கை நல்லதை நடத்தும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்ட வாழ்க்கை உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நாம் நிற்கும் இந்த தருணங்களை உன் வசமாக்கி நீ தெளிவுபடுத்தும் காலம் இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கானவை எல்லாம் சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் நீ உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை சரியாக பெற வேண்டிய தருணத்தில் இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய மாற்றங்களை சரியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன வேண்டி நிற்கிறோம், ஏது வேண்டி நிற்கிறோம் என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ நினைத்து வருந்திக் கொண்டிருக்காமல் உனக்கு விரும்பியபடி அத்தனையையும் தெய்வம் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீ விரும்பிய மாற்றங்களுக்கு ஏற்ப இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தடுமாற்றம் என்பது இந்த வாழ்க்கையில் யாருக்கு என்று யோசிக்கிறாயா? என் பிள்ளையே, தெய்வம் என்ற ஒன்றையே அறியாதவர்கள், தெய்வம் என்ற ஒன்றையே உணராதவர்கள், தெய்வத்தை நம்பி எதையும் செய்யாதவர்கள், வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் எதையுமே பெரிதுபடுத்தாதவர்கள் என்று இவர்களுக்கு எல்லாம் தனிமை என்பது ஒரு தொடர்கதையாகிவிடும். ஆனால் யாருக்கு தெய்வத்தின் அன்பு கிடைக்கிறது என்ற உறுதி இருக்கின்றதோ, யாருக்கு தெய்வம் நம்மை தொடர்கிறது என்ற எண்ணம் இருக்கின்றதோ, யாருக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்ற சிந்தனை இருக்கின்றதோ, அவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் சரியாக நடத்தி தரும். எந்த இடத்திலும் குழப்பம் வந்தாலும் அந்த குழப்பத்திலிருந்து அவர்களை நிச்சயமாக மீட்டெடுக்கும் என்பதுதான் உண்மை.
உனக்கான துணையை, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு உறவை நான் உனக்கு இன்று அடையாளப்படுத்த நினைக்கிறேன். என் குழந்தையை, உன்னை தேடி வருகின்ற இந்த உறவு யார் என்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற இவர்களை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எதற்கும் கந்தன் இருக்கும் பொழுது யாரும் இல்லை என்று சொல்லி நீ புலம்புவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? உனக்காக எந்த இடத்திலும் கை கொடுக்க இந்த கந்தன் நான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிரந்தரமான உறவாக என்றுமே உன்னை தொடர விரும்புகின்றேன். அதனால் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்குமான வெற்றிகளை நீ பெற வேண்டும். உனக்கு உறுதுணையாக இந்த கந்தன் கை கொடுத்து உதவ வேண்டும். அப்பன் முருகன் நான் இருக்கிறேன் என்பதனை உனக்கு நான் தெரியப்படுத்த வேண்டும். அதற்காக நான் உன்னை தேடி உன் வாழ்க்கையில் ஒரு நிரந்தரமான உறவாக வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை கைவிட்டாலும் அப்பன் நான் உன்னை ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். கந்தன் ஒருபொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். இனி உனக்காக என்றும் வருகின்ற இந்த கந்தனை நீ விட்டு விடாதே. உன்னை தொடர்கின்ற அப்பன் என்னுடைய வார்த்தைகளை எந்த நொடியிலும் நீ தவிர்த்து விடாதே. வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் வந்திருக்கலாம், பல பிரச்சனைகள் வந்திருக்கலாம். ஆனால் இனிமேல் உனக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களுமே நிச்சயமாக உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அடுத்தது என்ன என்பதனை உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. யாருக்கும் யாரும் துணையாக இருக்கலாம். ஆனால் உனக்கு உன் அப்பன் நான் துணையாக இருக்கிறேன் எனும் பொழுது வேறென்ன வேண்டும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில்? இனி கலங்காது வெற்றியின் பாதையில் பயணம் செய். அப்பன் நான் நடத்துவதை சரியாக நடத்துவேன். யாருமே இல்லை என்று சொல்லி புலம்பாமல், யாருமே இல்லை என்று சொல்லி வருந்தாமல், உனக்காக வருகின்ற இந்த கந்தனை இந்த வாழ்க்கையில் நீ முழுமையாக ஏற்றுக்கொள்கிறாய் என்பதே அது போதும். வேறு எதை நினைத்தும் நீ இனிமேலும் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை நீ மறக்காதே. கந்தனிருந்து உன் வெற்றிக்கு உத்திரவாதம் கொடுக்கும் பொழுது, அப்பன் முருகன் நான் இருந்து உன் வெற்றியை உறுதி செய்யும் பொழுது, இந்த இடத்தில் என் பிள்ளை எதற்காகவும் நீ கலங்கியோ தவித்தோ நிற்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
வெற்றியை உனக்கு என்றும் உறுதியாக தர நான் தயாராக இருக்கும் பொழுது இனி எந்த காலத்திலும் எதையும் எண்ணி என் பிள்ளை நீ கலங்காமல் நின்றாலே அது போதும். என்றும் நான் வருகிறேன். கந்தன் என்றும் உன் வாழ்க்கையில் உறுதியாக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தடுமாறாதே, தடுமாறிச் செல்லாதே. வாழ்க்கையில் தெய்வம் இருக்கிறது என்பதனை உணர்ந்து கொள். கந்தனின் நாமத்தை சதா சர்வகாலமும் உச்சரித்து கொண்டிரு. கஷ்டமோ துரோகமோ எதுவாயினும் அது உன்னை விட்டு தானாகவே விலகி ஓடும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.